வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ராவணாகெல்ல பஸ் விபத்தில் 15 பேர் உயிரிழப்பு, 5 சிறுவர்கள் உள்ளிட்ட 18 பேருக்கு காயம். பஸ் விபத்து தொடர்பில் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தினால் விசேட விசாரணை. இஸ்லாத்தின் இறுதி இறைத்தூதர் நபிகள் நாயகத்தின் பிறந்த தினமான மீலாதுன் நபி தினம் இன்று. ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து. 10 கிலோகிராம் குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜையொருவர் கட்டுநாயக்கவில் கைது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட 6700 பேர் தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகள் நிறைவு. நீண்ட விடுமுறையை முன்னிட்டு விசேட பஸ் சேவை.
எல்ல வெள்ளவாய வீதியின் ராவண எல்ல பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற பஸ் விபத்து தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நியூஸ் ஃபர்ஸ்டினுடைய விசேட கலையகத்திலிருந்து எமது அலுவலக செய்தியாளர் காளிமுத்து சந்திரன் தற்போது இணைந்து கொள்கின்றார். வணக்கம் சந்திரன்.
ஆம், வணக்கம் லாவண்யன். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். முழு நாட்டையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ள இந்த விபத்தில் இதுவரையில் 15 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். விபத்து தொடர்பான புதிய தகவல்களை தற்போது பார்ப்போம். விசேடமாக எல்ல வெள்ளவாய வீதியின் ராவணா எல்ல மகவங்குவ 23ஆம் மைல்கல் பகுதியிலேயே இந்த விபத்து நேற்றிரவு சம்பவித்திருந்தது. விபத்து தொடர்பில் ஆராய்வதற்காக பதுளை மாவட்ட தலைமை மோட்டார் வாகன பரிசோதகர் உள்ளிட்ட குழுவினர் விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு விஜயம் செய்திருக்கின்றனர். இந்த விபத்து தொடர்பான அறிக்கையையும் எதிர்வரும் சில மணித்தியாலங்களில் இவர்கள் சமர்ப்பிக்க இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. நேற்றிரவு இந்த இடம்பெற்ற இந்த விபத்திலே பலர் பண்டாரவளை அதே போன்று பதுளை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். விபத்தில் சிக்கியோரை மீட்பதற்காக இராணுவம், போலீஸ், இடர் முகாமைத்துவ பிரிவினர் அதே போன்று பொதுமக்கள் இணைந்து கடும் பிரயத்தனத்துக்கு மத்தியில் நேற்றிரவு கடும் குளிர் அதே போன்று கடும் இருளுக்கு மத்தியிலும் நேற்றிரவு மீட்பு பணிகளை முன்னெடுத்திருந்தனர். விபத்து தொடர்பான தற்போதைய தகவல்களை முதலில் பார்ப்போம்.
பதுளை மாவட்ட தலைமை மோட்டார் வாகன பரிசோதகர் உள்ளிட்ட குழுவினர் இன்று காலை விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு சென்றதாக மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் தெரிவித்தார். விபத்து தொடர்பில் அவர்களால் அறிக்கையொன்று சமர்ப்பிக்கப்படவுள்ளதாகவும் ஆணையாளர் கூறினார். விபத்தில் காயமடைந்த 17 பேரும் அவர்களை காப்பாற்றுவதற்காக சென்ற இருவரும் பதுளை மாகாண பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 4 தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பதுளை மாகாண பொது வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் கயான் குரே தெரிவித்தார்.
බදුල්ල දිස්ත්‍රික්කයේ තියෙන මේ මාර්ග අතුරින් ඇල්ල වැල්ලවාය මාර්ගයේ ස්වභාවයෙන්ම අවදානම් සහිත මාර්ගයක් විදිහට හඳුනාගෙන තියෙනවා.
பதுளை மாவட்டத்தில் உள்ள வீதிகளில் எல்ல வெள்ளவாய பிரதான வீதி ஆபத்தான நிலையில் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. எனினும் சுற்றுலாத்துறைக்கு இந்த இடம் பெயர் போயுள்ளமையால் இந்த வீதி பிரசித்தி பெற்ற வீதியாக காணப்படுகிறது. மழை பெய்யும் சந்தர்ப்பத்தில் அவதானமாகவே இந்த வீதியில் பயணிக்க வேண்டியுள்ளது. சாரதிகளின் பொறுப்பற்ற செயற்பாடுகளின் காரணமாகவே இந்த வீதியில் விபத்து ஏற்பட்டுள்ளமை மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகியுள்ளது. இந்த அனுபவத்தோடு எதிர்காலத்தில் தொழில்நுட்ப பிரிவினரோடு கலந்துரையாடி ஆளுநர் அதற்கான வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுப்பார்.
ආණ්ඩුකාරතුමා ඒ සඳහා නායකත්වය අරගෙන වැඩපිළිවෙලක් සකස් කිරීමට.
ஆமா, நேற்றிரவு 9:15 அளவில் இந்த கோர விபத்து சம்பவித்திருந்தது. விசேடமாக சாதாரணமாக போலீசாரும் இராணுவத்தினரும் சம்பவ இடத்துக்கு வருகை தருவதற்கு முன்னதாகவே, அதாவது விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு வருகை தருவதற்கு முன்னதாகவே பிரதேசவாசிகள் முன்வந்து துரிதமாக மீட்பு பணிகளை முன்னெடுத்திருந்தனர். சம்பவம் விபத்து இடம்பெற்ற பல கிலோமீட்டர்களுக்கு அப்பால் உள்ள வைத்தியசாலைகளிலிருந்தும் வைத்தியசாலைகளிலே பணியாற்றுகின்ற சிலரும் வருகை தந்து மீட்பு பணிகளை துரிதப்படுத்தியிருந்தனர். அதே போன்று ஒரு விடயத்தை குறிப்பிட்டாக வேண்டும், பெருந்திரளான தன்னார்வலர்களும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மீட்பு பணிகளை துரிதப்படுத்தியிருந்தனர். துரிதப்படுத்தப்பட்டிருந்த மீட்பு பணிகளின் காரணமாகவே பல உயிர்களை காப்பாற்றுவதற்கான இயலுமை கிடைத்துள்ளது என்பதையும் கூற வேண்டும். அதே போன்று சம்பவ இடத்துக்கு, அதாவது விபத்தில் காயமடைந்தவர்களை காப்பாற்றுவதற்காக வருகை தந்த சிலரும் இந்த விபத்து காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் பதிவாகி இருக்கின்றது. அதே போன்று இன்றைய தினம் விபத்தில் காயமடைந்தவர்களை பார்வையிடுவதற்காக அரசாங்கத்தின் முக்கிய சில அமைச்சர்களும் சம்பவ இடத்திற்கும் காயமடைந்தவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலைகளுக்கும் சென்றிருந்தனர். விபத்தோடு தொடர்புடைய மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எவ்வாறாயினும் விபத்தில் காயமடைந்தவர்களை பார்வையிடுவதற்காக இன்றைய தினம் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதி அமைச்சர் ருவான் செனரத் இன்று பதுளை மாவட்ட வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். அது தொடர்பான காட்சிகளோடு தற்போது இணைந்து கொள்வோம்.
செயலாளர் TW
ඊයේ රාත්‍රී සිද්ධ වෙච්ච රියන් අනතුරෙන්, බස් රථ අනතුරෙන් තංගල් නගර සභාවේ
நேற்றிரவு இடம்பெற்ற இந்த பஸ் விபத்தில் தங்காலை நகரசபையின் செயலாளர் உள்ளிட்ட 12 பேர் உயிரிழந்துள்ளனர். அதேபோன்று பஸ்ஸின் சாரதியும் சிறுவர்கள் இருவரும் உயிரிழந்துள்ளனர். தற்போது பதிவாகியுள்ள தரவுகளுக்கு அமைய விபத்தில் இதுவரையில் 15 பேர் உயிரிழந்துள்ளனர். 32 பேர் சுற்றுலாவுக்காக பஸ்ஸில் பயணித்துள்ளனர். எஞ்சிய அனைவரும் பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விசேடமாக தங்காலை நகரசபையின் செயலாளர் உள்ளிட்ட அவர்களின் உறவினர்களே இந்த சுற்றுலாவில் ஈடுபட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் தங்காலை நகரசபையின் செயலாளரும் அடங்குகின்றார்.
දැනට මිය ගියපු අය අතර තංගල් නගර සභාවේ ලේකම්තුමා ඇතුළු ඒ කාර්ය මණ්ඩලයේ සඳහන් කරන්න පුළුවන්.
நேற்றிரவு 9:15 அளவில் இந்த விபத்து சம்பவித்தது. தங்காலை நகரசபை ஊழியர்கள் சிலரை சுற்றுலாவுக்கு அழைத்துச் சென்ற பஸ் வெள்ளவாயை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஜீப்புடன் மோதி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். நகரசபை ஊழியர்கள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட 32 பேர் பஸ்ஸில் இருந்துள்ளனர். இந்த விபத்தில் 15 பேர் உயிரிழந்துள்ளனர். இவர்களில் 13 பேர் தங்காலை நகரசபையின் ஊழியர்களாவர். தங்காலை நகரசபையின் செயலாளர் TWK ரூபசேனவும் இவர்களில் உள்ளடங்குவதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்தார். விபத்தில் சிக்கியோரை மீட்பதற்காக ராணுவம், போலீஸ், இடர் முகாமைத்துவ பிரிவினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டனர். விபத்துக்குள்ளானோர் பதுளை மற்றும் பண்டாரவளை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டனர்.
මම කොළඹ ඉඳලා හයිවේ බස් එකේ එනකොට බදුල්ලට
நான் கொழும்பிலிருந்து பஸ்ஸில் பதுளைக்கு வந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் வீதியில் இருந்த மற்றொரு வாகனத்தோடு மோதியே இந்த விபத்து சம்பவித்தது. என்ன சத்தம் என பார்த்தோம். பஸ்ஸில் இருந்தவர்கள் சத்தமிட்டனர்.
සද්දේ මොකද්ද කියලා බස් එකේ හිටපු අය ලොකුවට දෝංකාර දුන්නා කෑ ගහලා.
ஆம், இந்த விபத்தில் 8 சிறுவர்கள், இந்த விபத்துக்கு 8 சிறுவர்கள் முகம் கொடுத்திருந்த நிலையில் 4 சிறுவர்களும் உயிரிழந்திருப்பதாக தகவல் பதிவாகி இருக்கின்றது. அதே சந்தர்ப்பத்திலே தங்காலை நகரசபையின் ஊழியர்கள் மற்றும் அவர்களது உறவினர்கள் சிலரும் நேற்றைய தினம் தங்காலை நகரசபை வளாகத்துக்கு வருகை தந்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்ப்போம்.
தங்காலை நகரசபை தலைவர் PPG Nandasri நேற்றிரவு விபத்தை எதிர்கொண்டவர்களுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்.
මොකක්ද උනේ බස් එක නිකම්ම පෙරළුණාද?
Break down.
Break down. මොකක්ද ආවේ ඔයගොල්ලෝ ලොකු බස් එකක්ද?
ඔව්, සීට් 52 බස් එකක්.
52 බස් එකක් නේ.
ඒක අපිව ගත්තෙත් අඩි 600ක් 700ක් විතර යට ඉඳලා.
ඔව්. ආ හා.
මාව නම් විසි වෙලා ගෙන් තිබුණා.
විසි වෙලා. ආ හරි පුතේ, ඔයාලට අමාරුයි. හරි හරි. අපි මෙහෙන් කට්ටිය ආවා ඔයගොල්ලෝ බලන්න එයි.
අපි මෙහෙන් ඉවලා තියෙන්නේ කියන්නේ. අපි මෙහෙන්
හරි හරි.
හරි පුතේ.
News First.
மக்களுடன்.
ஆம், விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகள் துரிதகதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விபத்தில் உயிரிழந்தவர்களில் 9 பேரின் சடலங்கள் தியத்தலாவை வைத்தியசாலையிலும் 6 பேரின் சடலங்கள் பதுளை வைத்தியசாலையிலும் வைக்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் சில உள்நாட்டு செய்திகளுக்காக லாவண்யனுக்கான சந்தர்ப்பம். லாவண்யன்.
நன்றி சந்திரன். இஸ்லாத்தின் இறுதி இறை தூதர் முகமது நபி நாயகத்தின் பிறந்த தினமான மீலாதுன் நபி தினம் இன்றாகும். மானிடம் போற்றும் முகமது நபி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்த.
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை சரித்திரத்தை உலகில் வாழும் பில்லியன் கணக்கான மக்கள் தொடர்ந்தும் ஞாபகப்படுத்துகின்றனர். மக்கமா நகரில் கிறிஸ்துவுக்கு பின் 570 அப்துல்லா, ஆமினா ஆகிய இருவருக்கும் பிறந்தவரே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறைவனால் காலத்துக்கு காலம் மனித குலத்தை நல்வழி காட்ட அனுப்பப்பட்ட தீர்க்க தரிசிகளின் வரிசையில் இறுதியாக வந்தவரே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாவர். நபி அவர்களது வாழ்வு, போதனைகள் மற்றும் அடைவுகள் கடந்த 14 நூற்றாண்டுகளாக முழு உலகிலும் பல்வேறுபட்ட நிறங்கள், கலாசாரங்கள் மற்றும் சமூகங்களை சேர்ந்த பில்லியன் கணக்கான மக்களால் பின்பற்றப்படுகின்றது.
அவர் தனது 40வது வயது வரை மக்கள் மத்தியில் உண்மையானவர், நம்பிக்கைக்குரியவர் என நற்சான்றுகளை பெற்று மிகுந்த மரியாதைக்குரியவராக இருந்தார். எனினும் 40வது வயதில் இறை தூதை ஹிரா குகையில் முதல் முறையாக பெற்று அதனை மக்களிடம் எடுத்துரைக்க ஆரம்பித்த போது அவருக்கு பெரும் எதிர்ப்புகளை சந்திக்க நேர்ந்தது. நபியவர்கள் கடந்து வந்த பாதை இலகுவானதல்ல. தான் பிறந்து வளர்ந்த மக்காவில் ஒதுக்கப்பட்டதோடு நேசித்த அந்த நகரிலிருந்து வெளியேற்றப்பட்டார். மதீனாவுக்கு இடம்பெயர்ந்து சென்ற அவருக்கு மதீனா வாசிகள் பெரும் வரவேற்பளித்தனர். மதீனாவின் தலைவராக பதவியேற்ற நபி அவர்கள் அங்கு வாழ்ந்த சகலின மக்களையும் அழைத்து ஒரு பொதுவான சாசனத்தை கட்டியெழுப்பினார். மதீனா சாசனம் என அழைக்கப்படும் இந்த சாசனம் பல்வேறு வரலாற்று ஆய்வாளர்களையும் நவீன அரசியல் விஞ்ஞானிகளையும் கவர்ந்துள்ளது. அதற்கு பின்னர் மக்கமா நகரும் வெற்றி கொள்ளப்பட்டது. நபி அவர்கள் வெறுமனே ஒரு மத போதகராக இருக்கவில்லை. அவர் ஒரு அற்புதமான வாழ்வொழுங்கை அறிமுகப்படுத்தி அதன் பிரகாரம் வாழ்ந்து காட்டினார். அவரின் வாழ்வு பற்றிய ஒவ்வொரு அம்சமும் பதிவு செய்யப்பட்டு இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு பின்பற்றப்பட்டும் வருகின்றது. அவர் ஒரு தந்தையாக, கணவராக, தலைவராக, நீதிபதியாக மற்றும் வழிகாட்டியாக சிறந்ததொரு முன்மாதிரியாக காணப்பட்டார். உண்மை, நம்பிக்கை, நாணயமிக்க சமுதாயத்தை உருவாக்க பாடுபட்டு அதில் வெற்றியும் கண்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது 63வது வயதில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார்.
இதேவேளை அக்கால சமூகத்திற்கு இஸ்லாத்தின் செய்தியை முன்வைப்பதில் நபிகள் நாயகம் கடுமையான துன்பங்களை அனுபவித்த தருணங்களில் கூட பொறுமையையும் மௌனத்தையும் அவர் கடைபிடித்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இனம், சாதி, நிறம் என்ற வகையில் எந்த ஒரு நபரும் மற்றொருவரை விட உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ அல்ல என்ற சமத்துவத்தை அடிப்படையாக கொண்ட மகத்துவமான கருத்தே அவரது போதனைகளின் அடித்தளம் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே நபிகள் நாயகத்தின் போதனைகள் வெறும் மத கோட்பாடுகளுக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்டவை அல்ல எனவும், மாறாக முழு மனித உலகத்திற்கும் நன்மை அளிக்கும் உலகளாவிய மனிதநேய கோட்பாடுகள் எனவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
இதேவேளை இஸ்லாத்தின் இறுதி இறை தூதர் முகமது நபி நாயகத்தின் பிறந்த தினமான மீலாதுன் நபி தினத்தை முன்னிட்டு திருகோணமலை கிண்ணியா ரஹ்மானியா பெரிய பள்ளி வாசலில் மீலாதுன் நபி விழா இன்று காலை நடைபெற்றது.
பரிசுகளே வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
உங்களில் சிறந்தவர் முதலில் சலாமுடன் தொடங்குபவர் தான் கண்மணி நாயகம் சொன்னது.
இன்று மீலாதிரவு மீண்டும் தொடங்கலாமா? எல்லோரும் வாங்களேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அன்பு முதல் சலாமில் தொடங்குகிறது. உறவுகளை இணைக்கும் டயலாகின் மீலாத் தின பிரார்த்தனை.
செய்திகள் தொடர்கின்றன. 10 கிலோகிராமுக்கும் அதிக குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
43 வயதான குறித்த இந்திய பிரஜை தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து இன்று காலை 7 மணியளவில் நாட்டுக்கு வருகை தந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். குஷ் போதைப் பொருள் சூட்சுமமான முறையில் பயணப்பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கைப்பற்றப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அண்மையில் பொருத்தப்பட்ட புதிய ஸ்கேன் இயந்திரத்தின் மூலம் குறித்த குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கத்தினர் நேற்று நள்ளிரவு முதல் சட்டப்படி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கையின் மின்சார சபையினால் மறுசீரமைக்கும் நடவடிக்கையில் ஏற்பட்டுள்ள சிக்கல்களை நிவர்த்தி செய்தல் உள்ளிட்ட 16 கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கம், பொதுஜன முற்போக்கு ஊழியர் சங்கம், பொறியியலாளர்கள் சங்கம் உள்ளிட்ட பல தொழிற்சங்கங்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. இந்த மறுசீரமைப்பு நடவடிக்கையை எதிர்த்தும் இந்த செயற்பாட்டில் ஊழியர்களின் உரிமைகள் சட்டவிரோதமாக மீறப்படுவதாகவும் கூறியே இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்கள் நேற்று நள்ளிரவு முதல் சட்டப்படி வேலை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன.
முதற்கட்டமாக எதிர்வரும் 15ஆம் தேதி வரை சட்டப்படி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளோம் என்பதை அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளோம். தற்போது மின்சார சபையில் முன்னெடுக்கப்படுகின்ற மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை முறையாக முன்னெடுக்க வேண்டும் என்பதே எமது கோரிக்கையாகும். பூர்த்தி செய்யப்பட வேண்டிய விடயங்கள் பூர்த்தி செய்யப்படாமலேயே கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதிலிருந்தே தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்தோம். கலந்துரையாடலூடாக தீர்வு காண முயற்சித்தனர். எனினும் அதில் பலனில்லை. இந்த விடயத்தில் தலையிட வேண்டும் என்ற கோரிக்கையுடனேயே எமது தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளோம்.
වෙන්න කියන ඉල්ලීමත් එක්ක තමයි මේ වෘත්තීය සමිති ක්‍රියාමාර්ගයකට යොමු වුණේ.
ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்த மின்சார சட்டத்துக்கு அமைய மின்சார சபை 4 நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்பட்டுள்ளதுடன் ஊழியர்கள் 4 நிறுவனங்களுக்கு நியமிக்கப்பட உள்ளனர். அது தொடர்பிலான கடிதங்கள் சம்பந்தப்பட்ட ஊழியர்களுக்கு அண்மையில் அனுப்பப்பட்டுள்ளது. இன்று முதல் ஆரம்பமாகும் நீண்ட வார இறுதி விடுமுறைக்காக சொந்த ஊர்களுக்கு செல்லும் பொதுமக்களுக்காக விசேட பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புறக்கோட்டை பிரதான பஸ் தரிப்பிடம், மாக்கும்பர அதிவேக வீதி பஸ் தரிப்பிடம் மற்றும் கடவத்து பஸ் தரிப்பிடம் ஆகிய இடங்களிலிருந்து குறித்த விசேட பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. மாத்தறை, காலி, கண்டி, பதுளை, அம்பாறை, நுவரெலியா உள்ளிட்ட நாடளாவிய ரீதியில் அனைத்து தூர இடங்களையும் உள்ளடக்கும் வகையில் இந்த பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தூர இடங்களுக்கு சென்றவர்கள் மீள கொழும்புக்கு வருகை தருவதற்காக எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த விசேட பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கையில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட 6700 பேர் தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாக காணாமலாக்கப்பட்டோருக்கான அலுவலகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் இதுவரை 16,700 பேர் வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளதாக காணாமலாக்கப்பட்டோருக்கான அலுவலகத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். வலிந்து காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீதியை நிலைநாட்டுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் துரிதப்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். கடந்த 5 வருடங்களில் எந்தவொரு நபரும் வலிந்து காணாமலாக்கப்படவில்லை என காணாமலாக்கப்பட்டோருக்கான அலுவலகத்தின் தலைவர் சட்டத்தரணி மகேஷ் கட்டுநந்த குறிப்பிடுகின்றார். விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படவுள்ள வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் 10,000 பேர் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்க விசேட வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
තව 10,000ක් මේ වෙනකොට 10,000කට ආසන්න ප්‍රමාණයක්
10,000 பேர் எஞ்சியிருக்கின்றார்கள். விசாரணைகளுக்காக தற்போதைய அரசாங்கத்தினால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அமைச்சரவையின் அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களில் 6,700 பேரில் 5,000க்கும் மேற்பட்டோரின் குடும்பத்தினருக்கான இழப்பீட்டுத் தொகையாக 2 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கான காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான உறுதிப்படுத்தலுக்காக அவர்களின் குடும்பத்தினருக்கு அத்தாட்சி பத்திரம் மற்றும் மரண சான்றிதழும் வழங்கப்பட்டுள்ளது. பதிவாளர் நாயகம் திணைக்களத்தினூடாக இந்த ஆவணங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
සාමාන්‍ය ප්‍රමාණයක් නිකුත් කරලා තියෙනවා.
பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால கர்வாத்தோட்ட போலீஸ் நிலைய கட்டிட தொகுதியை நேற்று திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தலைமையிலான போலீஸ் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
පහුගිය දශක දෙක තුන ඇතුළත දේශපාලකයෝ හා සම්බන්ධ
கடந்த 2-3 தசாப்தங்களில் அரசியல்வாதிகளோடு தொடர்புடைய வகையில் உருவாக்கப்பட்ட இந்த திட்டமிட்ட குற்றவாளிகள் தொடர்பில் சில சில விடயங்கள் வெளிக்கொணரப்படுகின்றன. அரசியல்வாதிகள் அவர்களை அரவணைத்து அவர்களோடு தொடர்பில் இருந்து கொண்டு தமது தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டமை தொடர்பான தகவல்களும் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த தகவல்களை எதிர்காலத்தில் மேலும் ஆழமாக முறையான விசாரணைகளின் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியுள்ளதால் நாம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினூடாக ஆழமான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றோம்.
මේ විමර්ශන ගැඹුරින් සිද්ධ කරමින් පවතිනවා මේ වෙනකොට.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.